நமக்கு தெரியும், 2024 நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒரு மிக முக்கியமான தேர்தலுங்க ஐயா. இந்த நாட்டினுடைய பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். இந்த நாட்டை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு யார் வழிநடத்தப் போகின்றார்கள், அடுத்த 5 ஆண்டுகள் வழிநடத்தும் பொழுது எப்படி அடுத்த 25 ஆண்டுகளுக்கான அடித்தளத்தை அமைக்கப் போகின்றார்கள் என்பதற்கான தேர்தல். கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நமக்கு தெரிந்த ஒரே ஒரு தலைவர் மோடி அவர்கள் மட்டும்தான். மோடிக்கு நிகர் மோடி மட்டும்தான். வேறு யாரும் கூட இந்தியாவுடைய பிரதம மந்திரியாக தன்னை சொல்லிக் கொள்வதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள் இன்று களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நம்முடைய கடமை, நமக்காக 10 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து இன்னும் உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வைக்க வேண்டியது நம்முடைய கடமை என்கின்ற வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகள். அதே நேரத்தில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில உங்கள் வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றார். மோடி அவர்கள் வலிமையாக அமரும் பொழுது இதே கோவையினுடைய வளர்ச்சியை நாம் பார்க்க வேண்டும், கோவை அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்பதிலே நாம் உறுதி பூண்டிருக்கின்றோம். அதனால் உங்களுக்கெல்லாம் மறுபடியும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தாமரை சின்னத்திற்கு நீங்கள் ஆதரவளித்து உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து பெரிய எழுச்சியோடு காலையில வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியோர்களுக்கு, தாய்மார்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு, முதல் தலைமுறை வாக்காளர்களுக்கு எல்லோருக்கும் மறுபடியும் நன்றி தெரிவித்து மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தினுடைய அரசியலை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். இந்தியாவை வலிமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, EVM மிஷின்ல முதல் பட்டன்ல நாம் இருக்கிறோம் ஐயா. தாய்மார்கள் இருக்கிறீங்க, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கு நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மற்றபடி உங்களுக்கு தெரியும், நாம் சில விஷயத்திலே கடுமையாக இருக்கின்றோம். போதை பொறுத்தவரை மிக மிக கடுமையாக நாம் இருக்கின்றோம். ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து 100 நாள் முடிவதற்குள்ள கோயம்புத்தூருக்கு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, அதாவது போதை தடுப்பு பிரிவு மத்திய அரசுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் திறக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற மிக கடுமையாக சமூக விரோதிகள் மீது ஒரு கட்சி இருக்க முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். ஏன்னா மித்த கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சமூக விரோதிகளோடு கலந்திருக்கிறாங்க. சமூக விரோதிகளுக்கும் கட்சிகளுக்கும் வித்தியாசம் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. ஆனால் நம்பிக்கையோடு இருங்கள், மாற்றத்திற்கு தயாராகுங்கள், தாமரைக்கு ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.